பிரசாத் சாரெல்லாம் நாங்கள் கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். பிரசாத் சார் வந்து ஏதாவது சீன் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு கொள்றதுக்கு ஏதாவது வந்தானுங்க, ஷபா வந்துட்டிங்களா சொல்லுங்கள், இப்படி தான். ஸோ அந்த ஷபாங்கிறத நாங்கள் சொல்லி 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 எங்களுக்கு இதெல்லாம் பயங்கரமான ஒரு ஹாண்டிங்கான மெமரிஸ் ஆகிடுச்சு. ஹியூமராக இருந்த ஒரு விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப ஹாண்டிங் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. ரக்தூல் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் தான் அவர் ஆவடியில் வந்து கட்டியிருக்கிற கோவில். ரொம்ப அழகான கோவில். உங்களுக்கு கோவில் போகிற பழக்கம் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு தடவை போய் விசிட் பண்ணுங்கள். இவரை பற்றி நான் ரெண்டே ஒரு விஷயம் மாத்திரம்தான் நான் சொல்லணும். நான் சின்ன வயசில் சில படங்கள் நடித்தேன். அதுக்கப்புறம் வளர்ந்ததுக்கப்புறம் அதிகமாக ஒன்றும் படங்களில் நான் நடிக்கல. சொல்லப்போனால் பாட்டு மேலே ரொம்ப கான்சன்ட்ரேஷன் இருந்து படம் வந்து அந்த அளவுக்கு நடிக்கலை நான். இந்த படம் நடிக்கும் போது எனக்கு பொறுத்த வரைக்கும் நான் ஏதோ ஒரு சில படங்கள் நடித்தேங்கிற எந்த ஒரு அனுபவம், ஒரு கான்ஃபிடென்ஸ் எதுவுமே எனக்கு கிடையாது. வாழ்க்கையில் வந்து ஒரு சிங்கருக்கு வந்து, பாடகர்களுக்கு வந்து இன்னும் நான் வந்து இந்த தமிழ் மண்ணில் பிறந்த ஒரு பொண்ணு. எனக்கு எம்எஸ்வி சாருடைய பாடல்களோ, இளையராஜா சார் அவர்களுடைய பாடல்களோ, ஜி ராமநாதன் அவர்கள்லேருந்து இன்றைக்கி AR Rahman sir, Anirudh sir எல்லாருமே வந்து இதெல்லாம் வந்து it is a part of culture. நம்ம அந்த மண்ணுடைய மனம்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி வளர்ந்த ஒரு பொண்ணு தான் நான். எனக்கு பல பாடல்கள் எனக்கு மெமரிஸ். சில பாடல்கள் முக்கியமாக வந்து எஸ்பிபி சார் மறைவுக்கு அப்புறம் எனக்கு வந்து பல பாடல்கள் கேட்குறதுக்கே ஒரு மாதிரி பயமாக இருந்தது. எந்த பாடல்லாம் வந்து தூங்கும் போதும், நடக்கும் போதும், உட்காரும் போதும், வண்டி ஓட்டும் போதும், பிள்ளைகளோட விளையாடும் போதும், குடும்பத்தில் இருக்கும் போதும் கேட்டு கேட்டு நான் வளர்ந்த பாடல்கள் ஒரு சில பேருடைய மறைவுக்கு அப்புறம் வந்து அந்த பாடல்களை கேட்க முடியாமல் போயிடும். ஏன்னா சிங்கர்ஸ் பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் நாஸ்டாலஜிக் மூமெண்ட்ஸ். அதில் அழகான மெமரிஸ் இருக்குது, ரொம்ப துக்கமான மெமரிஸ் இருக்குது. இந்த ஒரு மெமரியை, இந்த பாடலை நான் எப்படி அழகான ஒரு பாடலில் சேர்க்கறதா இல்லை துக்கமான மெமரியில் சேர்க்கறதான்னு எனக்கு தெரியல. எனிவேஸ், எனக்கு வந்து இவருடைய மறைவு, any artist for that, any ஒரு நல்ல ஒரு கலைஞன், மக்களுடைய மனதில் இடம்பெற்ற கலைஞர்கள், அவங்க வில்லனா நடிக்கிறாங்க, ஹீரோங்க நடிக்கிறாங்கங்கிறது முக்கியம் இல்லை. நடிப்பு துறையில எப்படி அவங்களுடைய நடிப்பை நடிச்சிருக்காங்க, அவங்களுடைய தொழிலை எப்படி நல்லா பண்ணியிருக்காங்க, அது பாடகராக இருக்கட்டும், நடிகராக இருக்கட்டும், இயக்குனராக இருக்கட்டும், பாடல் ஆசிரியராக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அந்த மாதிரி மக்கள் மனசில் இடம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு நடிகர் தான் டேனியல் பாலாஜி சார். எனக்கு ஆக்சுவலாக அவர்கிட்ட வந்துட்டு அந்த வீடியோ காலில் நான் பேசினப்ப கூட அவர் ரொம்ப ஜாஸ்தி சிரிக்கல, அவர் ரொம்ப கம்மி தான் எனக்கு சிரிச்சது. இன்ஃபேக்ட் அவருடைய ஃபோட்டோ வந்துட்டு கேட்டது கூட அவர் சிரித்து இவ்வளோ அருமையாக முழுசாக நல்லா சிரித்த ஒரு ஃபோட்டோ, அந்த ஃபோட்டோ தான் எங்களுக்கு வேணும்னு சொல்லி அவங்க குடும்பத்தினர்கிட்டேருந்து கேட்டு நாங்கள் வாங்கினோம். ரொம்ப ஒரு காமான ஒரு பர்சன், ஷோபனா ஆல்ரெடி சொன்ன மாதிரி. ஆனால் பார்த்தா டெரராக இருக்கும். ஷூட்டிங் ஸ்பாட்டில் கூட வந்து எனக்கு அவர்கிட்ட பேசலாமா வேண்டாமா, சார் காஃபி சாப்பிட்றீங்களா, சார் டீ எதாவது சாப்பிட்றீங்களா, சாப்பாடு எப்படி இருந்தது, ஏதாவது குறைகள் இருக்கா, ஏதாவது தேவையா, எல்லாம் கேட்குறதுனா கூட எனக்கு ஒரு பயம். ஆனாலும் பேசுவேன், தைரியமாக போய் பேசுவேன். வேண்டாம் மேடம், thank you, இப்படி தான் சொல்லுவார்.
இது இந்த ஷெல்லுக்கு உள்ளே வந்துட்டு வேற ஒரு பாலாஜி சார் ஒருத்தர் இருக்கார். இங்கே ஷெல்லுக்கு வெளியில் இருக்கிறது டேனியல் பாலாஜி அவர்கள், அந்த ஷெல்லுக்குள்ளே இருக்கிறது பாலாஜி சார் அவர்கள். ரொம்ப ஒரு கான்ட்ராஸ்டிங் பர்சனாலிட்டின்னு தான் நான் சொல்வேன். படத்தில் ஒரு நடிகரை பார்க்கறதுக்கும் நிஜ வாழ்க்கையில் அவங்களோட யதார்த்த வாழ்க்கையில் அவங்கள பார்க்கறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள். அவர் இவ்வளோ தூரம் ஆன்மீகத்தில் சிறந்து இருப்பாருன்னு சொல்லிட்டு ஒரு தேடுதல் இருக்கும் அவருக்குன்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. அது மாத்திரம் இல்லாமல் இந்த படம் ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கும்போது அதிகமாக வந்து ஈஸ்வர் கிருஷ்ணாவுடையும் சாருகேஷ் அவர்களுடையும் அவர் அதிகமாக பேசியிருக்காரு. அது மாத்திரம் இல்லாமல் அவர் கூட ரன்னிங் கேரக்டராக வந்துட்டு இருந்த பாபு அவர்களோடும் முத்து அவர்களோடும் அதிகமாக அவர் வந்துட்டு பேசியிருக்கிறாரு. அப்போவே வந்து ஈஸ்வர் கிருஷ்ணா கிட்டக்க அவர் சொல்லியிருக்கிறாரு, இதுதான் என்னுடைய கடைசி படமாக இருக்கும், இதுக்கப்புறம் நான் பரிபூர்ணமாக ஆன்மீக வழியில தான் போகிறதா இருக்கேன். இதில் என்னன்னா, மனுஷன் எவ்வளோ சம்பாதிச்ச காசும் வந்து ஒரு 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 அருமையான ஒரு கோயிலை வந்துட்டு கட்டுறதுக்காக யூஸ் பண்ணியிருக்காரு. அவர் வந்து பயங்கரமான ட்ரெஸ் போட்டுலாம் நாங்கள் வந்து பெருசாக ஆடம்பரமாக ட்ரெஸ் பண்ணி நான் பார்த்தது கிடையாது. அட்லீஸ்ட் இந்த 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 ஆர்பிஎம்மோட ஜேர்னியில் அட்லீஸ்ட் நான் சொல்லணும்னா, சாதாரணமாக ஒரு வேஷ்டி வீட்டில் இருக்கும்போது சாதாரண ஒரு வேஷ்டி கட்டிட்டு தான், ஒரு பனியன் போட்டுட்டு தான் அவர் இருந்திருக்காரு. That's contrast thing. And முக்கியமாக இந்த டைரக்டர் பிரசாத் பிரபாகர் சார் அவர்களோட பாலாஜி சாருக்கு நாங்கள் செட்டிலேயே சொல்லிப்போம். பிரசாத் சாரெல்லாம் நாங்கள் கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். பிரசாத் சார் வந்து ஏதாவது சீன் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு கொள்றதுக்கு ஏதாவது வந்தானுங்க, சபா வந்துட்டீங்களா சொல்லுங்கள், இப்படி தான். ஸோ அந்த சபாங்கிறத நாங்கள் சொல்லி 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 எங்களுக்கு இதெல்லாம் பயங்கரமான ஒரு ஹாண்டிங்கான மெமரிஸ் ஆகிடுச்சு. ஹியூமராக இருந்த ஒரு விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப ஹாண்டிங் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. ரக்தூல் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் தான் அவர் ஆவடியில் வந்து கட்டியிருக்கிற கோவில். ரொம்ப அழகான கோவில். உங்களுக்கு கோவில் போகிற பழக்கம் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு தடவை போய் விசிட் பண்ணுங்கள். இவரை பற்றி நான் ரெண்டே ஒரு விஷயம் மாத்திரம்தான் நான் சொல்லணும். நான் சின்ன வயசில் சில படங்கள் நடித்தேன். அதுக்கப்புறம் வளர்ந்ததுக்கப்புறம் அதிகமாக ஒன்றும் படங்களில் நான் நடிக்கல. சொல்லப்போனால் பாட்டு மேலே ரொம்ப கான்சன்ட்ரேஷன் இருந்து படம் வந்து அந்த அளவுக்கு நடிக்கலை நான். இந்த படம் நடிக்கும் போது எனக்கு பொறுத்த வரைக்கும் நான் ஏதோ ஒரு சில படங்கள் நடித்தேங்கிற எந்த ஒரு அனுபவம், ஒரு கான்ஃபிடன்ஸ் எதுவுமே எனக்கு கிடையாது. நான் ஃபஸ்ட்டு டே செட்டுக்கு வரும்போது டைரெக்டாக பாலாஜி சார் கிட்ட ஒன்றே ஒன்று, சார் உங்கள்கிட்ட ஒன்றே ஒன்று கேட்கணும். என்ன மேடம் சொல்லுங்கள். சார், நீங்கள் நடிக்கும் போது நீங்கள் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறீங்கிறத பார்க்கறதுக்கு எனக்கு நீங்கள் அனுமதி கொடுக்கணும்னு கேட்டேன். அது எதுக்கு நீங்கள் பார்க்கணும்? இல்லை சார், நான் வந்து நீங்கள் தான் ஏற்கனவே நடிச்சிருக்கீங்களே சார். இல்லை சார், அவ்வளோ பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க. உங்கள் முன்னாடி அந்த வார்த்தையை சொல்கிறதுக்கெலாம் எனக்கு எந்த தகுதி இல்லை. நான் கற்றுக்கிறேன். என்னை ஒரு ஸ்டூடெண்ட்டாக நினச்சி ஜஸ்ட் அட்லீஸ்ட் நீங்கள் பர்ஃபார்ம் பண்ணுறதை எனக்கு பார்க்கறதுக்கு அனுமதி கொடுங்க. சரி பாருங்கள். ஸோ பல ஷார்ட்ஸ் வந்து அவர் எப்படி ஒர்க் பண்ணார், எப்படி, ஏன்னா ஸ்க்ரீனில் ஒரு நடிகருடைய ப்ரெசன்ஸு, அந்த பர்ஃபார்மன்ஸை பார்க்குறது ஒரு விஷயம். சாதாரணமாக இருப்பார், ஆனால் அந்த ஆக்ஷன்னு சொன்னதுக்கப்புறம் அவருடைய கண், அவருடைய பாடி லாங்குவேஜ், அந்த கேரக்டருக்குள்ளே அப்படியே வந்துடுவார். இது ஒன்று. ரெண்டாவது நான் பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிற ஒரு விஷயம், இந்த படத்தில் ஈஸ்வர் கிருஷ்ணா அவர்களும் இங்கே இருக்கிற தயா பிரசாத் பிரபாகர் அந்த அவங்களுக்கும் இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து இது டெபியூ ஃபிலிம். முதல் முதலாக இவங்க வந்து ஃபுல் ஃப்ளெஷ்டாக ஒரு ஃபிலிமில் அவங்க நடிக்கிறாங்க. இவங்க கிட்ட எப்படி அப்ரோச் பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பார்க்கணுன்னு ஒரு ஆர்வம். தயா பிரசாத் அவர்களோட வந்து காம்பினேஷன் சீன்ஸ் நிறையா பாலாஜி சாருக்கு இருந்தது. அண்ட் ஈஸ்வரும் இதே மாதிரி தான் வந்து நடிக்கும் போது ஃபர்ஸ்ட் டே வந்து ஈஸ்வர் நடிக்கும் போதே வந்து டென்ஷன், பயங்கர ஒரு படபடப்பு. ஈஸ்வர் என்னென்னலாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தாரோ கற்றுட்டு வந்தாரோ டோட்டலாக அங்கே மறந்தாச்சு. அப்போ இவர் ஒரே வார்த்தை சொன்னார், தம்பி நடிக்கும் போது பயப்படக்கூடாது, இன்னொன்று நீங்கள் நடிக்கும் போது நான் டேனியல் பாலாஜி கிடையாது, நான் ஒரு சாதாரண இந்த கேரக்டருக்கு உள்ள ஒரு மனுஷன், அந்த கேரக்டரை மாத்திரம் நீ பார்த்தா போதும், உன்னுடைய வேலையை நீ கான்ஃபிடென்ட்டாக தைரியமாக நீ பண்ணு அப்படின்னு ஒரு டெபியூ நியூ கம்மருக்கு அவர் கொடுத்த உற்சாகம் அது எனக்கும் ஒரு படிப்பினையாக இருந்தது. தயா பிரசாத்துக்கு வந்துட்டு அவங்க நடிக்கும் போது பல ஷார்ட்ஸில் வந்து இது இப்படி தான் இருக்கணும், ஃப்ரேம் இப்படி தான் பார்க்கணும், கண் இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய வந்து அவர் வந்துட்டு சொல்லி கொடுத்தாரு. இதெல்லாம் வந்து இதெல்லாம் பல பல பெரிய நடிகர்கள் வந்துட்டு ரொம்ப கற்று தேர்ந்தவர்கள் நிறைய பேர் பண்ணுறாங்க. ஆனால் இது சில பேர் வந்துட்டு நான் இதுக்கு இது தலையணும், அவங்க எப்படின்னா அவங்க ஃபிலிம் அவங்க நடிக்கிறாங்க எப்படின்னா போட்டோம்னு சில பேர் இருக்காங்க. ஆனால் அந்த ஒரு ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து இப்போ ஈஸ்வர் கிருஷ்ணாக்கும் சரி தயாக்கும் சரி அவங்க இந்த படத்தில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னு ஒரு பேர் வரணும்னா அதில் 50% வந்து டேனியல் பாலாஜி சாருக்கு போகும் தான் சொல்லுவேன். 50% டைரக்டர் சார் அவருக்கு போகும். ஸோ இந்த விஷயங்கள் ஷேர். அதுவும் இல்லாமல் இந்த படம் வந்துட்டு it's a suspense thriller. Daniel Balaji சாருக்கு வந்து உங்களுக்கு எவ்வளோ தூரம் தெரியும் தெரியல, லேஸில் ஒரு ஸ்கிரிப்டை அவர் ஒத்துக்க மாட்டார். லேஸில் ஒரு ஸ்கிரிப்டை கன்வின்ஸே பண்ண முடியாது. அதுவும் இல்லாமல் இந்த க்ரைம் சஸ்பென்ஸ் த்ரில்லர் மாதிரி இருக்கிற மூவிஸை 1008 லாஜிக் இருக்கணும், ஒவ்வொரு சீனுக்கும் அந்த கதை மூவ் ஆகிற விதங்கள் எல்லாத்துக்குமே அந்த லாஜிக் இருக்கணும். அதில் பிரசாத் பிரபாகர் சார் வந்து ரொம்ப அழகாக கதையை விவரித்து அவருடைய கதாபாத்திரத்தினுடைய தன்மை என்ன எதுன்னு ஃபிலிமை பற்றி ரொம்ப கரெக்டான கன்ஸ்ட்ரக்ஷன், அந்த ஒரு ஃப்ரேம் ஒர்க்கு கரெக்டாக கொடுத்து அதுக்கப்புறம்தான் பல மீட்டிங்குங்களுக்கு அப்புறம்தான் வந்து பாலாஜி சார் வந்து இந்த படத்தை வந்துட்டு நடிக்கிறதுக்கே ஒத்துக்கிட்டாரு. அந்த மாதிரி ஒரு ஒரு பரிபூர்ண உழைப்பு RPM team எல்லாருமே இதில் ஒர்க் பண்ணியிருக்கிற ஆர்டிஸ்ட்டும் சரி, இதில் ஒர்க் பண்ணியிருக்கிற டெக்னீஷியன்ஸும் சரி, ஒரு பரிபூர்ண உழைப்பு மூலமாக வந்துகிட்டு இருக்கிற ஒரு ப்ரொடக்ஷன் தான் RPM. இந்த திரைப்படத்துக்கு உங்கள் எல்லாருடைய பேராதரவும் ஆசீர்வாதமும் நல்ல குட் விஷஸும் எங்களுக்கு என்றைக்குமே இருக்கணும். இன்னும் மேலும் மேலும் உழைக்கிறதுக்கு எங்கள் டீம் நாங்கள் தயாராக இருக்கோம். மேலும் மேலும் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இந்த படத்தில் நடித்தவங்க ஒர்க் பண்ணவங்க எல்லாருக்குமே இன்னும் வாழ்க்கை இன்னும் நல்லபடியாக உயரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மனசார வேண்டிக்கிறேன்.